வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். யாழ்ப்பாணத்தை சரத் பொன்சேகாவிடம் ஒப்படைத்த ரணில் விக்ரமசிங்க. யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிடமிருந்து இலங்கை இராணுவம் தோல்விகளை சந்தித்த போது யாழ்ப்பாணத்தை சரத் பொன்சேகாவிடம் ஒப்படைத்தேன் என்றும் எமது போர் வெற்றிக்கு காரணம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருக்கிறார். சரத் பொன்சேகாவினால் தான் இராணுவ தளபதி தேசத்துக்கு வழங்கிய வாக்குறுதி இந்த யுத்தம் அடுத்த தளபதி வரை நீடிக்க இடமளியேன் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட நூல் வெளியீட்டு விழா கொழும்பு கலையரங்கில் இடம்பெற்றிருந்தது. ஃபீல்டு மார்ஷல் அந்தஸ்தை சரத் பொன்சேகா மட்டுமே வகிக்கின்றார். அவர் யுத்த சவால்களை வெற்றி கொண்ட அதே நேரம் அதற்கு வெளியில் அரசியல் சவால்களுக்கும் முகம் கொடுத்தார். யுத்த காலத்தில் ஜெனரல் சவீந்திரன் ஊடாக இதுவரை நான் அறிந்து கொண்டேன். ஜெனரல் சுசீல் வைத்தியர் என்னோடு சமீப காலமாக பழகியார். இந்த அதிகாரிக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது, அதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குமாறு வைத்தியரத்ன கூறியிருந்தார். யுத்தம் ஆரம்பித்த காலத்தில் அதற்கு பிற்பட்ட காலத்திலும் அரசாங்கத்திலிருந்து நான் யுத்தத்தில் பங்கெடுத்திருந்த பெரும்பாலான அதிகாரிகளை அறிவேன். அப்போது பல்வேறு சிறந்த அதிகாரிகள் உருவானதோடு அவர்களின் வரிசையில் சரத் பொன்சேகாவுக்கு சிறந்த இடம் காணப்பட்டது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இயேசுக்குரு போராட்டம் தோல்வியை தழுவியதனால் இராணுவம் கைப்பற்றிய பலவற்றை இழக்க நேரிட்டது. அந்த நேரத்தில் நான் பிரதமராக பதவி வகித்ததோடு யாழ்ப்பாணத்தை யாரிடம் கையளிப்பது என்ற கேள்வி காணப்பட்டது. அப்போது பலர் உயிரிழந்து போயிருந்ததோடு காயங்களுக்கு உள்ளாகியிருந்தனர். படையினர் எண்ணிக்கை குறைந்திருந்தது. யாழ்ப்பாணத்துக்கான படைப்பிரிவு ஒன்று அவசியம் என்று சிலர் கூறினார். அப்போது நான் சரத் பொன்சேகாவிடம் யாழ்ப்பாணத்தை ஒப்படைப்பேன் இராணுவ தளபதியிடம் கூறினேன். அதன்படி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. அவர் வீழ்ந்த இடத்தில் எழுந்து யுத்த வெற்றியை நோக்கி நகர்ந்தார். அதற்கு கஷ்டமான தீர்மானங்களை எடுக்க வேண்டியிருந்தது. யுத்தம் என்பது கிரிக்கெட் போட்டி என்றதல்ல. உயிரிழப்புகள் ஏற்படும், சொத்துக்கள் ஏற்படும். அதற்கு மத்தியிலும் யுத்தத்தை வழிநடத்தி செல்லும் வல்லமை அவரிடம் இருந்தது. உலகத்தில் மிக மோசமான யுத்தம் ஒன்று நாம் முகம் கொடுத்திருந்தோம். மற்ற நாடுகள் இன்றும் அவ்வாறான யுத்தங்களிடம் வருகின்றன. ஆப்கானிஸ்தான் யுத்தம் இலங்கை முன்னதாக ஆரம்பமானது. அந்த வகையில் சரத் பொன்சேகா தனது பொறுப்பை சரிவர செய்திருக்கின்றார் என்று ஊடக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு சந்திப்பிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த கருத்துக்களை வலியுறுத்தியிருக்கின்றார். திருகோணமலையில் காணாமல் போன வெளிநாட்டு பெண் இலங்கை வந்திருந்த வேளையில் கடந்த புதன்கிழமை தொடக்கம் காணாமல் போயிருக்கும் இருபத்தி ஐந்து வயதுடைய இஸ்ரேலிய பெண் சுற்றுலா பயணிகள் தமர் அமிதாவை கண்டுபிடிக்க திருகோணமலை போலீசார் விசாரணை தீவிரப்படுத்தியுள்ளனர். இவர் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இலங்கை வந்த அமிதாயி திருகோணமலை பகுதியில் தனியாக பயணம் செய்து கொண்டிருந்தார். தனியாக பயணம் செய்து கொண்டிருந்த போது காணாமல் போயிருந்தார். இவர் இணையத்தில் விருந்தினர் மாளிகை முன்பதிவு செய்து திருகோணமலை இருக்கும் விருந்தகம் ஒன்றில் தங்கியுள்ளார். எனினும் வெளியில் சென்றவர் விடுதிக்கு திரும்பவில்லை என்று விருந்தக உரிமையாளர் அறிவித்திருந்தார். இதுகுறித்து விருந்தக உரிமையாளர் உப்புவெளி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் பதிவு செய்தார். இதையடுத்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனால் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்ற உப்புவெளி போலீசார் அறிவிக்கின்றனர்.
அமிதாய் தனது உடைமைகள் விருந்தகத்தில் வைத்துவிட்டு சென்றதாகவும் இந்த நிலையில் அவர் குறித்த தகவல்கள் தெரிந்தவர்கள் தொண்ணூற்றி ஏழு இருபத்தி ஐந்து சைபர் எட்டு எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு என்ற எண்ணில் அறிவித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். மதுபானம் என்று நினைத்து விஷத்தை குடித்த கடற்தொழிலாளர்கள் இரண்டு நபர்கள் உயிரிழப்பு, இரண்டு நபர்கள் அதிதீவிர சிகிச்சை பிரிவில். அம்பாந்தோட்டை தங்காலை கடலுக்கு சென்ற நான்கு கடற்தொழிலாளர்கள் மதுபானம் என்று நினைத்து போத்தலிருந்த விஷக்கரைச்சலை குடித்து உயிரிழந்திருக்கின்றனர் என்று கடற்தொழில் பணிப்பாளர் நாயகம் ககவத்த அறிவிக்கின்றார். அத்துடன் கரைசலை குடித்த மேலும் மூன்று கடற்தொழிலாளர்கள் மோசமான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். தங்காலை துறைமுகத்திலிருந்து கடற்தொழிலுக்கு சென்ற டெலோன் என்ற படகிலிருந்த ஆறு பேரை இந்த சம்பவத்தை முகம் கொடுத்தனர். இதேவேளை படகிலிருந்த தகவல் அனுப்பும் இயந்திரம் ஊடாக குறித்த செய்தி கரைக்கே அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் அறிய முடிகின்றது. கடலில் மிதந்து வந்த போத்தலில் இருந்த வெளிநாட்டு மதுபானம் என்று நினைத்து அருந்திய மூன்று நபர்களை உயிரிழந்திருக்கின்றார்கள். இதில் மூன்று பேர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக வைத்தியர் தரப்பும் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. பேருந்துக்குள் பாலியல் சில்மிசம் செய்த நபருக்கு அடி, ஓடியொழித முயற்சித்த போது போலீஸ் உத்தியோகத்தர்களால் கைது. பேருந்தில் மாணவி ஒருவருக்கு சில்மிசம் செய்ததாக கூறப்படும் நபர் ஒருவர் மாத்தறை பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். இவர் பிரபல கொரிய மொழி ஆசிரியர் என்றும் கைது செய்யப்பட்டவர் போலீஸ் பேச்சாளர் அறிவிக்கின்றார். காலிருந்து மாத்தறை நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்தில் உயர்தர பாடசாலை மாணவியொருவரை சந்தேக நபர் பாலியல் தீண்டல் செய்திருக்கின்றார். பேருந்தில் அமர்ந்திருந்த மாணவியின் மார்பு மற்றும் தொடையை தொட்டு அந்த நபர் சில்மிசம் செய்துள்ளார். அப்போது அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. பேருந்திலிருந்த பயணிகள் கொரிய மொழி ஆசிரியரின் அடையாள அட்டை எடுத்து போலீசாரிடம் ஆஜர்படுத்த ஏற்பாடு செய்தனர். பின்னர் சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணையை அவர் ஓடி ஒளிந்திருந்த போதிலும் போலீஸ் உத்தியோகத்தர்களால் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தி ஏழு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொது வேட்பாளர்களை நிறுத்தி தமிழ் இனம் யார் என்பதை காட்டும் சந்தர்ப்பம் இதுவென்று ஸ்ரீதரன் குறிப்பிட்டிருக்கின்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வரலாறு தந்திருக்கின்ற சந்தர்ப்பம்தான் தமிழ் பொது வேட்பாளர். தமிழ் பொது வேட்பாளர் இறுக பற்றி பிடித்து இந்த மண்ணில் தமிழினம் யார் என்பதை காட்டும் சந்தர்ப்பம் இதுவே என்று தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அறிவித்திருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் செயற்பட்டு அன்று உலகத்துக்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டது. சில நாடுகள் அந்த செய்தியை ஜனநாயகத்தை பயன்படுத்த தவறியதாக குற்றம் சுமத்தியிருந்தனர். யுத்தம் முடிவடைந்தவுடன் பொன்சேகாவுக்கு ஆதரவு அளித்து தோல்வியடைந்தார். அதன் பிறகு எங்களுக்கு அவர் எதையும் இதுவரை கதைக்கவில்லை. மைத்திரி மஹிந்த தேர்தலில் போட்டியிட்ட போது இரண்டு எதிரே, அதில் யாருக்கு ஆதரவளிப்பது என்று தீர்மானித்து மைத்திரிக்கு ஆதரவளித்தோம். அதிலும் தோற்றோம். அடுத்து சஜித்துக்கு ஆதரவளித்தோம். அங்கும் ராஜதந்திரம் தோல்வியடைந்தது.
நாட்டில் காலிமுகத்திடல் போராட்டத்தை தொடர்ந்து டலஸ் ரணில் போட்டியிட்ட போது டலஸ் ஆதரவு அளித்தோம், அங்கு தோல்வியடைந்தோம். மக்களிடத்தில் அபிவிருத்தி தேவையுள்ளது. மேடையில் அதை பற்றி நாங்கள் கதைக்கவில்லை. உரிமைக்காக மக்கள் வாக்களிக்கின்றார்கள், எங்கள் சுகபோகத்துக்காக இல்லை. பதினைந்து வருட வரலாற்றில் அனுரகுமார சஜித் பிரேமதாச ரணில் பேசிய வரலாறு இல்லை. ஆனால் இப்பொழுது பேசுகின்றார்கள், அவர்களுக்கு தேவை ஏற்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் போலீஸ் நிதி அதிகாரங்கள் இருக்கு, எமக்கு இல்லை. வடமாகாண சபை முறைமைதான் பதிமூன்று. இதில் மாகாணத்தில் தமிழ் பேசும் அதிகாரிகள் இல்லை. அப்போது தமிழில் கேட்டார் போலீஸ் அதிகாரம் இருக்கின்றதாக என்று. சஜித் இங்கே இப்படி சொல்ல மரிக்கர் கொழும்பில் இவ்வாறு சொல்லவில்லை என்கின்றார். புது வேட்பாளரை களமிறக்கும் போது வேட்பாளர் இறக்கி வருவார்கள். பதிமூன்றை விட மேலதிகமாக ஒன்றை தருகின்றோம் என்று சொன்னால் அதை பற்றி யோசிப்போம், ஏற்கனவே இருக்கும் பதிமூன்றை தருவோம் என்றும் சொல்கின்றார்கள். முப்பத்தி நான்கு வருடமாக போலீஸ் அதிகாரம் இல்லை, காணி அதிகாரம் இல்லை, மத்திய அரசாங்கம் காணிகளை பிடிக்கின்றது. எனவே வரலாறு தந்திருக்கின்ற சந்தர்ப்பத்தை தவறாக இடுகி பிடித்து இந்த மண்ணில் நாம் யார் என்பதை காட்ட வேண்டாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் சிவஞானம் ஸ்ரீதரன். தலவாக்கலிலிருந்து கதிர்காமத்துக்கு புனித யாத்திரை. கதிர்காமத்திலிருந்து எதிர்வரும் ஆறாம் திகதி இடம்பெற இருக்கும் குடியேற்ற நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக தலவாக்கலை நகரிலிருந்து அறுபது பேர் கொண்ட யாத்திரை குழுவினர் இன்று ஆறாவது முறையாக புனித பாத யாத்திரை ஆரம்பித்துள்ளனர். சர்வதேச நாடுகளில் மீண்டும் அதிகரித்து வரும் வைரஸ் பெருந்தொற்று. குறிப்பாக அமெரிக்காவின் பல பகுதிகளில் புதிய வைரஸ் தொற்று பரவி வருவதாக வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இலங்கையில் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்து வரும் சூழலில் இந்த புதிய செய்தி வெளியாகியிருக்கிறது. சுமார் முப்பத்தி ஒன்பது மாநிலங்களில் வைரஸ் பெருந்தொற்றின் புதிய அலை பரவி வருகிறது. அமெரிக்காவின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்கள் கூறுகின்றன. இதே நேரத்தில் ஆசிய பிராந்தியங்களாக சீனா, தாய்லாந்து பகுதிகளில் புதிய வைரஸ் தொற்று இனங்கள் அறியப்பட்டிருக்கிறது. இருப்பினும் நோய் தொற்று ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்தாலும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவோர் இறப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அமெரிக்காவில் வைரஸ் தொற்று முதன் முதலில் பரவியிருந்து கடந்த மாதம் வைரஸ் இறப்புகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மிக குறைந்த நிலையில் இருக்கிறது. இருப்பினும் தற்பொழுது புதிய வைரஸ் தொற்றாளர்களின் எண்ணிக்கை பதிவாகி வருகின்ற விடயம் கவலைக்குரிய விடயங்களாக மாறி வருகிறது. அறுபதனாயிரம் மின்னஞ்சல்கள் அளிக்கப்பட்டமை குறித்து ஆரம்பிக்கப்பட்ட தடவியல் விசாரணை. இலங்கையின் கடற்பரப்பில் பேரழிவை ஏற்படுத்திய எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தொடர்பாக பராமரித்துக் கொள்ளப்பட்ட மின்னஞ்சல்கள் அளிக்கப்பட்டமை குறித்து தடவியல் விசாரணைகள் தொடர்கின்றன. கொழும்பு துறைமுக தரப்பினர் கப்பலில் உள்ளூர் முகவர் ஆகியோர் இடையே பரிமாறப்பட்ட மொத்தம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மின்னஞ்சல்கள், சுமார் அறுபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி ஆறு மின்னஞ்சல்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன.
குறித்த கப்பலானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் இருபதாம் திகதியன்று தீயில் எரியுண்டது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி தொடக்கம் மே மாதம் இருபத்தி ஓராம் திகதி வரையிலான மின்னஞ்சல்கள் பிரதான தளத்திலிருந்து அளிக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த குற்றம் தொடர்பிலான பரந்த அளவிலான தடவியல் ஆய்வை ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கின்றதாக கொழும்பு தலைமை நீதவான் அறிவிக்கின்றார். விபத்துக்குள்ளான கப்பல் கொழும்பு துறைமுகத்துக்கு கொண்டு வருவதற்கான உண்மை தகவல்களை மறைக்க தரவுகள் நீக்கப்பட்டிருக்கலாம் அல்லது மாற்றப்பட்டிருக்கலாம் என்று நீதிமன்றத்தில் அரசு தரப்பே சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றது. முல்லைத்தீவு விபத்தொன்றில் படுகாயமடைந்த நபர் ஒருவர் உயிரிழப்பு. முல்லைத்தீவு மாங்குளத்தில் இடம்பெற்ற வீதி விபத்தில் படுகாயமடைந்து வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே இவர் உயிரிழந்திருக்கின்றார். இவர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த மாங்குளம் விபத்தில் இவர் இதுவரை நான்கு நபர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து திருத்த வேலை காரணமாக வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் பேருந்து மீது வீதியில் பயணித்த பார ஊர்தி மோதி விபத்துக்குள்ளானது. விபத்து ஏற்பட்ட நான்குகளில் மூவர் உயிரிழந்திருப்பதுடன் இருவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஒருவர் இன்று உயிரிழந்திருக்கின்றார். தேசிய ஒருமைப்பாடு நல்லிணக்கத்துக்கான செயலகத்தின் பணிப்பாளர் சபை பிரதிநிதிகளான நாற்பத்தி எட்டு வயதான நபர் ஒருவரே இன்று உயிரிழந்திருக்கின்றார். இலங்கையர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்திய மற்றுமொரு பாரிய பண மோசடி, கட்டுநாயக்காவில் சிக்கிய மர்மம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சீன பிரிட்ஜி ஒருவர் மூவர் கைது செய்யப்பட்டனர் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிவித்திருக்கிறது. உலகின் பல நாடுகளை இலக்கு வைத்து நீர்கொழும்பில் இடம்பெற்ற பாரிய இணைய நிதி மோசடி தொடர்பில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் இந்த மோசடி தொடர்பில் இளைஞர்கள் எட்டு பேர் உட்பட முப்பத்தி ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கொழும்பு நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளனர். சந்தேக நபர்களை எதிர்வரும் நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் பிரதான நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். வெப் லங்கா லோகோ அல்லது இதுபோன்ற சின்னத்தை பயன்படுத்தி இந்த குழு கிரிப்டோ பரிவர்த்தனைகள் மேற்கொள்வதாக கூறி பணத்தை வெப்பு செய்த மக்களை ஏமாற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பத்தொன்பது பாகிஸ்தானியர்கள், இரண்டு இந்திய பிரஜைகள், இரண்டு நேபாள பிரஜைகள், மலேசிய பிரஜைகள் மற்றும் இந்தோனேசியா, அல்ஜீரியா, மலேசியா, பங்களாதேஷ் நாட்டவர்கள் உள்ளடக்கம். இந்த இணைய நிதி மோசடி செய்பவர்களில் கிளைகள் துபாய் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகளில் செயற்படுகின்றன. கைது செய்யப்பட்டவர்களில் பங்களாதேஷ், மலேசிய பிரஜைகள் ஒருவரும் உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவிக்கிறது. இந்த இணைய நிதி மோசடி செய்பவர்களில் கிளைகள் துபாய், ஆப்கானிஸ்தான் நாடுகளிலும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த வலையமைப்புடன் தொடர்பட்டவர்களை ஒவ்வொரு கிளைக்கும் மாற்றி இளைஞர்களை இணைய அடிமைகளாக பயன்படுத்தி இந்த மோசடி மேற்கொள்ளப்படுகின்றது என்று குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு பிரதான நீதிவான் உத்தரவு வழங்கியிருக்கின்றார்.
இலங்கையில் தரையிறங்கிய உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானம். உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானங்களில் ஒன்றான என்டனோஃப் ஒன் டூ ஃபோர் என்ற விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியது. மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் அமைதி பணிகளில் ஈடுபட்டுள்ள இலங்கை படையினருக்கு எம்ஐ பதினேழு உலங்கு வானூர்தி ஒன்றை கொண்டு செல்வதற்காக இந்த விமானம் இலங்கைக்கு வந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடக்கம் மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் அமைதி காக்கும் பணியில் இலங்கையின் படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பணிகளுக்காக இலங்கை ஏற்கனவே மூன்று எம்ஐ பதினேழு உலங்கு வானூர்திகளை அங்கு அனுப்பியுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வீட்டுக்கு முன்னால் இலக்க தகடுகள் அற்ற மோட்டார் சைக்கிள்களில் முகமூடிகள் அணிந்த இனந்தெரியாதவர்களின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகின்றது. கட்டாயமாக்கப்பட வேண்டிய கட்டிக்க வேண்டியதோடு உடன் நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் நாம் அனைவரும் வலியுறுத்த வேண்டிய கடமைகளில் இருக்கின்றோம். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அநேகர் குறைந்தபட்சம் பாதுகாப்போடு தான் நடமாடி திரிகின்றார்கள். அவர்கள் தம் குடும்பத்தினர் கூட பெரியளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து கொடுப்பதில்லை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் செயற்பாடுகளை நாம் கண்டும் காணாமலும் விட்டால், இல்லாவிட்டால் அரசாங்கம் கண்துடைப்பு நடவடிக்கை எடுக்கும் என்று கருதியிருந்தால் ரவிராஜ், குமார் பொன்னம்பலம், மகேஸ்வரன், ஜோசப் பரராஜசிங்கம் போல் பட்டியல் நீளம் என்று தொலைபேசியின் மூலம் சிவஞானம் ஸ்ரீதரன் உரையாடியது போது இது பற்றி தன் பாதுகாப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுமாறும் இது பற்றி அடுத்த நாடாளுமன்ற உரையிலும் குறிப்பிடுவதாக சொல்லியிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக மீண்டும் அதிகரிக்கும் வன்முறைகள், ஊடகவியல்கள் மீதான அச்சுறுத்தல்கள், எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் ஆகியவற்றை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் தேர்தல் காலங்கள் நெருங்கி வருகின்ற சூழல்கள் இதுபோன்ற ஒரு பரபரப்பான சூழலை தென்னிந்திய அரசியலிலும் தென்னிந்திய அரசியல்வாதிகளும் மேற்கொள்வது வழக்கம். மொட்டு கட்சியின் கூட்டணியை உடைத்தார் ரணில், ஏழு பங்காளிகள் அவர் பக்கம். அரசியல் கோலோச்சியிருந்த காலப்பகுதியில் உறுப்பினர்களை விலக்கினும் வளைத்து போட்டு கட்சிகளை இரண்டாக உடைப்பது, பிளவுபடுத்துவது ராஜபக்சர்களுக்கு கைவந்த கலையாக இருந்தது. அன்று ஐக்கிய தேசிய கட்சியை உடைத்தார்கள், ஜேவிபியை பிளவுபடுத்தினார்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் கூட கை வைத்தார்கள். உள்ளாட்சி தேர்தலில் ஜனாதிபதி தேர்தல், பொதுத் தேர்தல் என்று கட்டிக் வெற்றியுடன் நாடாளுமன்றத்தில் மூன்று இரண்டு பெரும்பான்மை பலத்தை பெற்றிருந்த ராஜபக்சர்கள் அணி தற்பொழுது அரசியல் ரீதியில் ஒரு மூலையில் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் அரசியல் ரீதியாக தாம் அனாதையாக்கப்படாமல் இருப்பதற்கு அவர்கள் தீவிரமாக போராடி வருகின்றனர். ஆனால் ராஜபக்சர்கள் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்கவும் தம்மை பலப்படுத்திக் கொள்வதற்கும் அவ்வப்போது ஏவிய அரசியல் அஸ்திரங்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏவிய வருகின்றார். அந்த வகையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் இணைந்து பயணித்த கூட்டணி வைத்திருந்த ஏழு பங்காளி கட்சிகளை ஜனாதிபதி விக்ரமசிங்க வளைத்து போட்டுள்ளார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கப் போவதாக அந்த கட்சிகள் பகிரங்கமாகவும் அறிவித்துள்ளனர். நன்றி.